ஹலோ கைஸ், ஒரு புது கார் வாங்க போறீங்க. அதோட ஃபீச்சர்ஸ், கம்பேரிசன், ரிவ்யூஸ் அது இதுன்னு என்னெல்லாம் பாக்குறீங்க. பட் யூஸ்ட் கார் வாங்குறப்போ சர்வீஸ் ஹிஸ்டரி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இது என்னன்னா, ஒரு காரை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க அண்ட் என்னெல்லாம் பார்ட்ஸ் ரீப்ளேஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற டேட்டா எல்லாமே அந்த அந்த டாக்குமெண்ட்ல இருக்கும். நீங்க ஒரு இண்டிவிஜுவல் யூசரா இருப்பீங்க, பட் ஆனா ஆட்டோமொபைல் நாலேஜ் இருக்காது. இல்லைன்னா வந்து கார் டீலர்ஸ் நிறைய பேத்துக்கு ஆட்டோமொபைல் நாலேஜ் இருக்கும், பட் நிறைய ஸ்ட்ரகிளிங்ஸ் இருக்கு இந்த மாதிரி. ஸோ எல்லாத்துக்கும் சொல்யூஷன் தர மாதிரி ஒரு சிங்கிள் ரிப்போர்ட்ல details like R C transfer cost எவ்வளோ, எதுவும் போலீஸ் கேஸ் ஃபைல் ஆயிருக்கா, இல்லைன்னா கிலோமீட்டரை வந்து எக்ஸ்டர்னல் டிவைஸ் மூலியமா எதுவும் டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்களா, காரோட overall score based on market trends, இந்த மாதிரியான கம்ப்ளீட் டீடைல்ஸ் ஒரு சிங்கிள் ரிப்போர்ட்ல உங்களை தேடி வரும். ஸோ இந்த ஒரு particular report car price negotiate பண்றதுக்கும், ஃப்ராட் ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கும், அண்ட் இந்த வாங்கலாமா வேணாமான்ற அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும், அந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கான அந்த கிளாரிட்டியை தரும். இந்த சர்வீஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் இல்ல உங்க சர்க்கிள் இருக்க கார் டீலர்ஸ் தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி ஆட்டோமொபைல் ரிலேட்டடான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.